இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. நண்பர்கள் உதவிக்கரங்கள் அறக்கட்டளை பத்தாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. ராமநாதபுரத்தில் நண்பர்கள் உதவிக்கரங்கள் அறக்கட்டளை பத்தாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நலிந்தோருக்கு இரண்டாம் கட்டமாக நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கணவரை இழந்த பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு தையல் இயந்திரம், நலிந்த விவசாயிகளுக்கு வேளாண் இடுபொருள்களான விசை தெளிப்பான், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டிகள் மற்றும் அறக்கட்டளையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள், உறுப்பினர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் என பல லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் அறக்கட்டளை நிறுவனர் ரமேஷ் கண்ணன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வணக்கம்.
இந்த விழா மிக பிரம்மாண்டமான அளவில் நமக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்கப்பட்ட உடனே இந்த விழா இங்கு மாற்றம் செய்யப்பட்டது. அந்த தொழிலானது, ப்ராஜெக்ட் ஆனது இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் முதலில் தொடங்கப்பட்டு.
மகேஸ்வரன் டீம்ல இருந்து மாலை அணிவித்து, பண மாலை அணிவித்து, சந்தன மாலை அணிவித்து.
அதாவது உன் கை தான் வருது.
ஒரு பெரிய பாராட்டு கொடுங்க சார், பெரிய பாராட்டு கொடுங்க. திருமதி மேடைக்கு அழைக்கிறோம், அழைக்கிறோம். மணி. பெரிய பாராட்டு கொடுங்க. அகழ்வாரை தாண்டும் நிலம் போல தம்மை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.